வணக்கம். இங்க நம்மள நிறைய பேரோட வாழ்க்கையில அடுத்தவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நம்மளால பேச தெரியலையே அப்படிங்கிற ஆதங்கமும், நாம என்ன பேசினாலும் தப்பு தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்களே அப்படிங்கிற கோபம் தான் இங்க நிறைய பேருடைய மௌனத்துக்கு காரணமா இருக்குதுங்க. ஒரு சிலர் வாயே பேசாம அமைதியா இருக்கிறாங்க அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் குரத்தி மாதிரி பேசாமையே இருக்கிறியே அப்படின்னு நிறைய பேரு அவங்கள விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க, அவங்க மனசுக்குள்ள எத்தனை விஷயங்களை போட்டு புதைச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கறத அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாம ரொம்ப ஈஸியா ஒருத்தவங்கள ஹர்ட் பண்ணிட்டு அவங்கள விமர்சனம் பண்ணிட்டு போயிடுறோம். ஆனா அந்த வலியும் வேதனையும் அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால ஒருத்தவங்க அமைதியாவே இருக்கிறாங்க அப்படின்னா, நாம என்ன பேசினாலும் அங்க பிரச்சனை வருதே அப்படிங்கிறதுக்காக தான் அமைதியா இருக்கிறாங்க அப்படிங்கிறது கூட காரணமா இருக்கலாம். அதனால யாரையுமே ரொம்ப லேசுல எடை போட்டுறாதீங்க. இங்க நடிக்கிறவங்க இருக்காங்க பாத்தீங்களா, நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பேச்சு, ஆளுக்கு தகுந்த ஒரு நடிப்பு நடிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க எப்பயுமே கோவப்படுறதே கிடையாதுங்க. ஆனா கோவப்படுறாங்க பாத்தீங்களா, வாழ்க்கையில எதுக்கெடுத்தாலும் கொஞ்சம் கோவப்படுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நடிக்கவே தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில அஹ், கோவப்பட தெரியாதெல்லாம் கிடையாதுங்க. கோபம் வரும், அந்த கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா கோபப்படாத மனுஷங்க இங்க யாருமே கிடையாதுங்க. சோ அடுத்தவங்க முன்னால கோபத்தையே காட்டாத எப்ப பார்த்தாலும் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் சுத்தமே கோபமே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க வாழ்க்கையில கோபம் வருது அப்படின்னா அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண பழகிக்கோங்க. கோபமே வராம இருந்தாலும் தப்பு, எப்ப பார்த்தாலும் கோபமே வந்தாலும் தப்பு தாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்த்து நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்க எதை பத்தியுமே யாரை பத்தியுமே நம்மளோட வாழ்க்கையில அதிகமா அளவுக்கு அதிகமா தெரிஞ்சுக்காத இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருக்குங்க. அளவுக்கு அதிகமா அவங்கள பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சு நிறைய விஷயத்த கேதர் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத உங்க நிம்மதியை நீங்க இழக்கிறதுக்கான ஒரு நேரம் வந்துரும். முடிஞ்ச வரைக்கும் நீ இப்படி இருக்கியா, மேலோட்டமா அவங்கள பத்தி உங்களுக்கு இவ்வளவு தெரியுதா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. அளவுக்கு அதிகமா தெரிஞ்சுக்க நினைச்சீங்க அப்படின்னா அந்த இடத்துல பிரச்சனைகள் தான் வரும். இங்க மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கிறதுக்கு மந்திரங்கள் ஒண்ணும் தேவை கிடையாதுங்க. சில நேரத்துல சில சில மனுஷங்களை மறந்துட்டீங்கன்னாவே போதும், அந்த இடத்துல உங்களுக்கு சந்தோஷம் தன்னால தேடி வருங்க. இங்க பொய் சொல்றதுக்கும் ஏமாத்துக்கும் தெரியாத மனுஷங்களுக்கு இந்த உலகம் ஒரு பேர் வச்சிருக்கு. என்ன தெரியுங்களா? அதுதான் பொழைக்க தெரியாதவன், சாமர்த்தியம் இல்லாதவன் அப்படிங்கிற ஒரு பேரு. உங்க வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட வந்து உனக்கெல்லாம் சாமர்த்தியமே பத்தல, இந்த உலகத்துல வாழ்றதுக்கு சுத்தமா உனக்கு வந்து எந்த ஒரு கெப்பாசிட்டியுமே கிடையாது, சுத்தமா உனக்கு எந்த ஒரு சாமர்த்தியமும் கிடையாது அப்படின்னு ஒருத்தவங்க உங்ககிட்ட சொல்றாங்க அப்படின்னா, உங்க வாழ்க்கையில நீங்க சரியான வழியில போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். சோ உங்க நேர்மையை பார்த்து இங்க நிறைய பேருக்கு பொறாம. அதனால அவங்க இப்படித்தான் சொல்லுவாங்க, அதெல்லாம் உங்க காதுல வாங்கிக்காதீங்க. உங்களுக்கு தெரியும் நீங்க எப்படி நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. இங்க காலப்போக்குல கவலைகள் எல்லாமே மறைஞ்சு போயிடும், விலகி போயிடும். அப்படி இல்லைன்னா பழகி போயிடுது. இதுதாங்க வாழ்க்கை. சோ எல்லாமே ஒரு நாள்ல கண்டிப்பா மாறும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்ப பார்த்தாலும் வாழ்க்கை இப்படியே போகுதே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டுலாம் உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க செய்யற தவறுகள் வெளியில தெரியாத அளவுக்கு தெரியாத வரைக்கும் தான் இங்க எல்லாருமே எல்லாருக்குமே உலகமகா உத்தமன் போல் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. சோ ஒருத்தவங்க வந்து எல்லாத்துக்கும் முன்னாலையும் நான் நல்லவன் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க செய்யற தப்பு வெளிப்படையா யாருக்கும் தெரியல அப்படிங்கிறது தான் உண்மை. சோ இங்க எல்லா மனுஷங்களுமே ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையில சின்ன தப்பாவது செஞ்சிருப்பாங்க. சோ தப்பு செய்யாதவங்க மனுஷனே கிடையாதுங்க. அதுக்காக நான் எல்லாத்தையும் தப்பு சொல்ல விரும்பல. தப்பு செஞ்சிருப்பாங்க, அது வெளியில தெரியாத ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் இங்க வந்து அப்படியே உத்தமன் மாதிரி வலம் வந்துட்டு இருப்பாங்க. It's okay, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. உங்க வாழ்க்கைய நீங்க கரெக்டா கொண்டு போறீங்களா அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க அடுத்தவங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு ஆர்வம் மட்டும் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மத்தவங்க உங்களை பாராட்டக்கூடிய இடத்துக்கு உங்க வாழ்க்கையில நீங்க வளர்ந்துகிட்டே போவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. மத்தவங்களை பொறாமப்படுற அளவுக்கு நீங்க வாழணும் அப்படின்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அடுத்தவன் பார்த்து ஆஹோ ஓஹோன்னு சொல்லணும் அப்படின்லாம் வாழணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. பெத்தவங்க பெருமைப்படுற அளவுக்கு வாழுங்க. இதுதான் சிறப்பான வாழ்க்கை. ஒரு பெத்த தாய் தந்தைக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னா தான் பிள்ளை ஒரு இடத்துல வளர்ந்து நிக்கிறத பார்க்கும்போதுதான் அந்த சந்தோஷம் அவங்க வாழ்க்கையில வேற எதுவுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு நினைங்க. இங்க அளவான உட உணவு இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி நம்மளோட உடம்புக்கு நல்லதோ அதே மாதிரி அளவான பழக்கம் இருக்கு பாத்தீங்களா, அடுத்தவங்க கிட்ட பழகக்கூடிய அந்த பழக்கம் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது. அதனால யார்கிட்டயா இருந்தாலும் அளவோட பழகுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. நாம பொறக்கும் போது பனிக்குடம் உடையுது, நாம இறக்கும் போது மண் குடம் உடையுது. இதுக்கு நடுவுல நாம வாழும்போது நாம யாருடைய மனசையும் உடைக்காம வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் உங்க மனசுல வளர்த்துக்கோங்க. இதுதாங்க சிறந்த வாழ்க்கை. இங்க செல்வம், அதிகாரம், ஆணவம், ஆண்பலம் இது எல்லாமே இல்லாத யார் ஒரு மனுஷன் வாழ்றானோ அவங்க கிட்ட என்னைக்குமே அவங்க மனசுல ஆணவம் தலை தூக்காது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க எதிரிகள் இருக்காங்க பாத்தீங்களா, நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் எல்லாமே தாக்கி தாக்கி அவங்களுடைய வலுவை அவங்க இழந்து போகட்டும். இது எல்லாத்தையுமே தாங்கி தாங்கி உங்க வாழ்க்கையில நீங்க வலிமையானவங்களா வளர்றதுக்கு உங்க மனசை பக்குவப்படுத்திக்கோங்க.
நம்மளால யாரையும் காயப்படுத்தாம வேணா வாழ முடியும். ஆனா யாருக்கிட்டையும் காயப்படாமல் வாழவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம வாழ்க்கையில நம்ம யாரையும் அதிகமா காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைப்போம். ஆனா நம்மளதான் இந்த காலமும் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மனுஷங்களும் தேடி தேடி காயப்படுத்துவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க ஆற்றுல நீரோட்டம் அமைதியா இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த தண்ணியில முதல்ல இருக்காது அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. அதே மாதிரிதான் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மனுஷங்க அமைதியா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல துரோகம் இருக்காது அப்படின்னா நினைச்சிடாதீங்க. என்னைக்குமே ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா எப்ப வேணாலும் எந்த சூழ்நிலையில வேணாலும் மாறக்கூடிய ஒரு கேரக்டர் மனுஷங்களுடைய தன்மை தான். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு மிகப்பெரிய மன்னிப்பு கேட்கணும். என்னன்னா, இந்த வீடியோ பதிவு வந்து ஆஹ் நான் உங்ககிட்ட சொல்றதுக்கே எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்னோட உதட்டுல வந்து நல்லா பெருசா ஒரு ஹீட்னால கொப்பளம் வந்துருச்சு. அதனால என்னால லாங் வீடியோ எடுக்க முடியல. நான் பேசும்போது உங்களுக்கு ஏதாவது இன்கன்வீனியன்ட்டா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் இது சரியாகாத வரைக்கும் வீடியோ போடலாமா போட வேணாமா அப்படின்னு நான் ஒரு யோசனை.